இந்த பூஜைக்கு பேர் வந்து குரு பூஜை. இந்த பூஜை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வியாழக்கிழமையில ஈவினிங்கில் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். என்னால் வியாழக்கிழமையில வாரம் வாரம் போக முடியாது. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை பிப்ரவரி மாதம் நடக்கிற பூஜையில் என்னால் கலந்துக்க முடியும். அன்றைக்கி வந்து நான் கம்பல்சரியாக கண்டிப்பாக போயிடுவேன். ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வருஷம் வந்து நான் போனது வந்து எங்கள் மச்சினர் கூப்பிட்டாருன்ற பேரில் தான் நான் போனேன். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து என்னால் போக முடியல. எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து எங்கள் மச்சினர் வந்து என் ட்ரிபிள் எம்மில் பார்த்துட்டு குருதாத்தா ஃபோட்டோவை தலகாணி கீழே வச்சு படுத்துக்கோங்க, சரியாயிடும், ஒன்றுமே இருக்காதுன்னு சொன்னார். அந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் தலகாணி கீழே வச்சு படுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அவருடைய ஃபோட்டோவை வச்சு நானும் வீட்டில் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனாலேயே எனக்கு வந்து குரு தாத்தா மேலே ஒரு பக்தி வந்துச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து எங்கள் மச்சினருக்கும் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து குரு தாத்தா வந்து வீட்டில் வந்து பார்த்து திருநூறு வச்சு அவரை வந்து நீ சரியாயிடுவேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனதும் எங்கள் மச்சினர் வந்து ஆக்சிடெண்ட்லேருந்தே வந்து சரியாகி வந்தார். அந்த ஒரு விஷயம் வந்து நான் அவர் சொல்லியும் கேள்விப்பட்டேன், நானே பார்த்ததுனால அதுக்கப்புறமா வந்து எனக்கும் குரு தாத்தா மேலே ஒரு பக்தி வந்துருச்சு. நான் வந்து குரு தாத்தா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை என்னால் போக முடியாது, ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்கலான்றதுனால நான் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போயிடுவேன். இது வந்து பிப்ரவரி மாதம் கம்பல்சரியாக நடக்கும் ஒவ்வொரு வருஷமும். இந்த பூஜையில் வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற இந்த பூஜையில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குது. அன்றைக்கி வந்து அன்னதானம் பண்ணி நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. வாலண்ட்ரீஸாக இருக்கவங்க, அதாவது உதவி பண்ணுறவங்கெல்லாம், ஹெல்ப் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பச்சை ட்ரெஸ் கொடுக்குறாங்க. அவங்க வந்து என்னென்னலாம் பண்ணலான்னா சாப்பாடு பரிமாறலாம், அப்புறமா வந்து க்யூவை வந்து கட்டுப்படுத்தலாம், எல்லாரையும் லைன் பை லைனாக வர வைக்கலாம், அப்புறமா வந்து தீர்த்தம் கொடுக்கலாம், அப்புறமா வந்து ஒவ்வொரு பொருள் ஒவ்வொருத்தர் கொடுக்குற பொருளை வந்து கரெக்டாக எல்லாருக்கும் சேர்கிற மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒர்க்லலாம் அவங்களாம் ஈடுபடுறாங்க. வாலண்ட்ரிஸாக இருக்கவங்க வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் எத்தனை மணிக்கு பூஜை இருக்கோ அத்தனை மணி நேரம் அங்கேயே நிற்பாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கவங்கலாம் வந்து யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து அவங்களாம் கலந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பூஜையில் வந்து லேடிஸ்க்கு வந்து பச்சை கலர் சாரீ ப்ளவுஸ் போட்டுக்கணும் வாலண்டியர்ஸாக இருந்தால். ஜென்ஸாக இருந்தால் வந்து வேஷ்டி சட்டை, சட்டை வந்து ஒயிட் கலர், வேஷ்டி வந்து பச்சை கலர். எங்கள் மச்சினர் ஃபேமிலி ஃபுல்லாகவே பச்சை கலர்லேயே இருந்தாங்க, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். அவங்களாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால அவங்களுக்குலாம் பச்சை ட்ரெஸ் கொடுத்ததா கேள்விப்பட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பூஜையில் வந்து அன்னதானத்தில் வந்து பூவாலேயே அலங்காரம் பண்ணி குரு தாத்தா ஃபோட்டோ வச்சு அன்னதானம் நடைபெற்றுச்சு. லை மக்கள்லாம் வந்து லைனாக வந்து சாப்பிட்டு நல்லா சிறப்பாக பண்ணாங்க. அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து பூஜை நடக்கிற இடத்துல சாமிஜி இருக்கிறார் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் வந்து பூவாலேயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலேருந்து சாமிஜி இருக்கிற ரூம் ஃபுல்லாகவே பூவாலேயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சுவாமிஜியை பார்க்க லைனில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து நின்னவங்க வந்து ஈவினிங் ஏழு மணி வரையும் இந்த பூஜையில் லைனில் நின்று பார்த்ததா கேள்விப்பட்டேன். இந்த பூஜை வந்து குரு தாத்தா பூஜை வந்து ரொம்ப வந்து சிறப்பு மிக்கதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து குரு தாத்தாவை பற்றி எனக்கு சொன்னது வந்து எங்கள் மச்சினர். இந்த பூஜையில் வந்து குரு தாத்தா வந்து மக்கள் குறையெல்லாம் அவர் ஏற்றுப்பாராம். ஏற்றுக்கிட்ட பிறகு அன்றைக்கி ஈவினிங் வந்து அவர் காலெல்லாம் அந்த அவங்க குறையெல்லாம் அவர் ஏற்றுக்கிறதுனால அவர் கால் ஃபுல்லாக கொப்பளமாயிடும்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நான் எங்கள் மச்சனர் சொல்லி தான் இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். அந்த அதனால் வந்து அந்த வாரத்தில் மூணு வாரம் வந்து வியாழக்கிழமை பூஜை இருக்காதுன்னு கேள்விப்பட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பூஜையில் வந்து போன வருஷம்லாம் வந்து குரு தாத்தா ஃபோட்டோ கொடுத்து தீர்த்தம் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக என்ன பண்ணாங்க, போகிறவங்க எல்லாருக்குமே ஒரு பேக்கில் தாம்பூலத்தட்டு, கீ செயின் அந்த மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. தீர்த்தம் வந்து சாமிஜியை பார்த்துட்டு வந்ததும் தீர்த்தம் குடிச்சிட்டு அன்னதானத்தில் கண்டிப்பாக கலந்துட்டு தான் போகணும். வரவங்க எல்லாருக்குமே அன்னதானம் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக நடக்குது இந்த பூஜை. வியாசர்பாடியில் இருக்கவங்களும் இல்லையா சாமிஜியை பார்த்து நம்ம குறைகளை சொல்லணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் வியாழக்கிழமையில முடிஞ்சாலும் போய் பாருங்கள், வாரம் வாரம். இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவைனா வியாசார்பாடியில் இந்த அட்ரஸில் நடக்குது. அடுத்த வருஷம் நடக்கும்போது நான் வந்து இந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக போய் நீங்களும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.